அண்ணன் சீமானை விட பெரிய ஆளுமை கிடையாதுங்க விஜய் வந்து. நம்ம அவரு அவர் அவருக்கு பின்னாடி போறதுக்குள்ள வாய்ப்பே இல்லைங்க. நாம் தமிழர் முதலே நிறைய பிளவுபட்டு நாம் தமிழர்ல என்ன பிளவுபடுறதுக்கு ஒண்ணு இல்லை. ஜாதி பார்த்தா தீட்டுன்னு தான் அண்ணன் சொன்னாரு. இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறாரு. திராவிட அரசியலை விட மோசமான அரசியல் தான் அது.
அண்ணனை குறை சொல்லலை, நாங்க அவரோட கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது.
திமுக இணையருக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ நாங்கள் வடக்கு மாவட்டம் ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்ட கால அதிருப்தியில் இருக்க ஒட்டு ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும். எந்த கட்சிக்கு போகலாம் வெளியே போ ஏது அப்படிங்கிறத வந்து பின்ன மறுபடி தெரிவிப்போம். இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று அது வெளியேறோம், கட்சியை விட்டு வெளியேறன்னு தெரிவிச்சிடலான்றதுக்காக இன்னைக்கு ப்ரெஸ் மீட் பண்ணோம்.
எதனால இந்த கட்சியில இருந்து நீங்க
தொடர்ச்சியாக இப்போ அண்ணன் மேலே தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனால் முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால் வந்து நமக்கு இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க. மக்கள் வந்து நம்மளை அந்நியமாகவே பார்க்குறாங்க. கடந்த பத்தாண்டுகளாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்நிய ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்க ஒழிய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் இதே இதே பகுதியை சார்ந்தவர் நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க. இது ஒரு மாற்று கட்சின்னு நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சின்னு நம்ம நாங்களாம் களத்துக்கு வந்தாங்க. நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது.
இப்ப எந்த கட்சிக்கு போக போறீங்க?
இப்போ எந்த கட்சியும் இது வரைக்கும் முடிவு இல்லைங்க. நம்ம தமிழ் தேசத்துல இருந்துட்டு வேற எங்கே அது மாதிரி சரியான இது அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்கணுங்க.
இது வரைக்கும் நாம் இது வரைக்கும்
நம்ம வெளியேறுன்றது மட்டும் முடிவு எடுத்திருக்கோம். இன்னும் பேசி எல்லாரும் பேச ஒரு நினைச்சு முடிவு எடுக்கணும்.
இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியிலே இருந்திருக்கீங்க. அவங்களோட செயல்பாடு நல்லா தெரியும்.
ஆமாம்,
இதுக்கு மேல போற கட்சி எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
அல்லாத இதை இதை விட சிறப்பாக இதை விட வலுவான தலைமை இருக்கிறத போக முடியும். நம்ம இப்போ இங்கே வந்து கருத்தியலாக இப்போ வந்து அண்ணன் தொடர்ச்சி இப்போ கொங்கு பகுதியில் எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ அருந்ததியர் சமூகத்தை பற்றியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா, அது அது பெரும் பாதிப்பு நமக்கு இங்கே ஏற்படுது. நம்ம உறவுகளே அமைதியாகிறாங்க, நிறைய பேர் களத்தில் இருக்கிறாங்க. அவங்க கூட நம்ம வந்து உறவாக தான் இருக்கிறோம். இப்போ அருந்ததியர் சமூகம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு. அவர்களை வந்து நம்ம வந்தேரிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க. களத்தில் நிற்கிற எங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குது. இப்போ முதல்ல வந்து இப்போ நல்ல அடுத்த கட்ட தலைமைகள் சரியாக இருந்தாங்க. நாங்கள் கருத்துக்கள் எடுத்து சொல்லும் போது இப்போ ஐயா ராஜீவ்காந்தி ஆகட்டும் இல்லை கல்யாண சுந்தரம் ஐயா ஆகட்டும் அவங்களே இருந்தாங்க. ஒரு பிரச்சனை சொன்னோன்னு உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமைகள் அந்த பிரச்சனையை சரி செய்வாங்க. இப்போ அடுத்த கட்ட தலைமைகள் எங்கள் யாருமே இல்லைங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன் அந்த ஜெகதீசன் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இப்போ யாருமே இல்லைங்க. எல்லாமே அமைதியாயிட்டாங்க. யாரை கேட்டாலும் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, கடந்து போங்க, இதுதான் பதிலாக இருக்கு. அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலா இருக்குங்க. இப்போ எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ எனக்கு என்னை அடுத்து இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனைனா கூட யாரை நம்ம தொடர்பு அண்ணன் சீமானை தவிர்த்து வேற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க.
நாம் தமிழர் கட்சியில இழந்ததும் பெற்றதும் என்ன மாதிரி இருக்கும்? என்ன இழந்திருக்கீங்க இப்ப போறாங்க கட்சியில?
இழந்தது ஒன்றும் இல்லைங்கம்மா.
இழந்தது வந்து பல மாவட்டங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதேதான் இல்ல வடக்கு மாவட்டம்னா இல்ல இல்ல அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இது வரைக்கும் நிறைய இடங்கள்ல பல இடங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க.
இவரு வடக்கு மாவட்ட செயலாளரா நீங்க இழந்தது என்ன?
அதையே ரிப்பீட் ரிப்பீட்டா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இவர் என்ன இழந்ததுன்னு கேக்குறேன்.
இல்லை, இழப்பெல்லாம் இழப்புன்னு நான் எதுவுமே சொல்லலைங்க.
மத்தது.
நான் இதுலேருந்து வெளியேற வரேன்னு சொல்ற கொள்கை முறையில தான் வெளியேறோம், மற்றபடி இழப்புன்னு எதுவும் கிடையாது. நான் விரும்பிதான் வந்தேன் நானே. இப்போ நான் அவர் சொன்னதுக்கும் அந்த வரையறைகளுக்கு தகுந்த மாதிரி என்ன நடவடிக்கைகள் இல்லை, மாற்றம் இல்லை, வெற்றியை நோக்கியான பயணம் இல்லைன்றதுக்காக நம்ம அதுலேருந்து வெளியேறோங்க. நம்ம
உங்களோட கட்சி விலகுறதுக்கு பின்னாடி திமுக இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லை, அப்படி இல்லை, எதுவும் இல்லைங்க, அப்படி இல்லைங்க. நாங்கள் இனிதான் முடிவு எடுக்கணும்.
அப்படியே இல்லைங்க, இனிமேலே அதை பற்றி முடிவு பண்ணணும்.
நம்ம.
திமுக.
திமுக இணையருக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை. இது எதுவுமே முடிவு எடுக்கல, எந்த முடிவும் எடுக்கலைங்க.
தொடர்ந்து நான் உங்களுடைய கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே போயிட்டு இருக்காங்க. நீங்க அந்த பக்கம் போறது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ அண்ணன் சீமானை விட பெரிய ஆளுமை கிடையாதுங்க விஜய் வந்து. நம்ம அவர் அவர் அவருக்கு பின்னாடி போறதுக்குள்ள வாய்ப்பே இல்லைங்க. அந்த மாதிரியான இதுல கிடையாது நம்ம.
இருந்த seeman அவர்களுக்கு தற்போது இருந்த seeman அவர்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கா?
இப்படியெல்லாம்
இல்லை, அந்த மாதிரி இல்லை. நான் கொள்கை முறையில் தான் நாங்கள் வெளியே நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். அவர் அண்ணனோட பேச்சுக்கள் கருத்தியல் ஈர்க்கப்பட்டு தான் வந்தோம். அவர் ஒரு நடிகராகல அவரை பார்த்து வரலைங்க. நம்ம அவரோட கொள்கையில ஈர்த்து தான் நம்ம வெளியே வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளாக நான் இதை சொல்லிட்டே இருக்கேன், பதிவு பண்ணிட்டே இருக்கேன். நம்ம ஓடுறது வேலையில, நம்ம அரசியல் கட்சியை நகர மட்டும் வேலையில வெற்றியை நோக்கி நகரணுன்றது நம்ம நம்மளோட எண்ணமா இருக்கு. இப்போ அது அதற்கான வாய்ப்புகளே இல்லைங்கும் போது தான் நம்ம வெளியேற வேண்டிய வேற ஒன்றும்.
அதான் இப்ப கேட்டாரு, அவர் ஹிட்லர் மாதிரி நடந்துக்கிறாருன்னு கேட்டாரு இல்ல நீங்க இப்ப அந்த முடிவு
ஹிட்லர் மாதிரி இல்லை, அன்பா தான் நடந்துக்கிறேன். ஹிட்லருக்கும் அண்ணனுக்கு வித்தியாசம். அது அது அவ்வளவு பெரிய மா இல்லை இல்லை
முன்னாடி
முன்னாடி வந்து அவர் வந்து எப்போதுமே தம்பிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு எல்லாத்தையும் ஒரு இதாக பண்ணிட்டு இருந்தாங்க. அண்மை காலமாக அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு எதிர்ச்சியான போக்குல மரியாதை இல்லாம பேசுறாரு.
அப்படி இல்லை.
அதன் காரணமாக தான் நாங்கள் வெளியேறோம். உங்களுக்கு முன்னாடி வெளியேற பல மாவட்டங்கள்ல இருக்கோம்.
இல்லை, எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. ரொம்ப மரியாதை நடந்துக்கிறாங்க. அதுல இல்லை அண்ணனை பத்தியோ கட்சியை பத்தியோ இல்லை. அடுத்த கட்ட தலைமைகள் சரியா வலுவாமையில வேட்பாளர் தேர்வுகளை தொய்வு இருக்கு.
நீங்க வெளியே போறது வந்து ஒரு தலைவர் seeman சரியா
தெரிய தெரியாது, எனக்கு தெரியாது.
சொல்லிருக்கீங்க.
இல்லை, அவர்கிட்ட சொன்னது இல்லைங்க, மற்ற எல்லாம் தெரியும்.
எந்த தகவலுமே வந்து அவர்களுடைய பார்வைக்கு நேரடியாக கொண்டு வரலாம்.
நான்
நேரடியாக போக இப்போ அந்தந்த இடத்துல பொறுப்பாளர்கள் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா கண்காணிக்கிறதுக்கு, அவங்க கீழே வேலை செய்யறோம்னா நம்ம சொல்றதை கேட்கணும், நம்ம களமாடுறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய பிரச்சனையை நேராக seeman கூப்பிட்டு சொல்ல முடியாது. எனக்கு மேல உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது நான் களத்துல நிக்கிறேன், அப்ப எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. அப்ப நம்ம சொல்லும் போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை. அண்ணனை குறை சொல்லலை நாங்க, அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்க முன்வைக்கிறேன்.
எப்பயில இருந்து அவர் கொள்கையில இருந்து முரண்படுறாரு?
இல்லை, சில சமீப காலமா அப்படி இருக்கு. நாங்க எதுவும் இது பண்ணல.
எந்தெந்த கொள்கை,
எங்களுக்கு எங்களுக்கு வந்து என்னன்னா அவரை நாங்க குறை சொல்ல இல்லை, எங்களுக்கு மேல உள்ள பொறுப்பாளர். அதுக்கப்புறம் எப்படி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு பார்த்து
எந்த கொள்கையில அவர் முரண்படுறாரு?
இல்ல, அண்ணன் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நம்ம சொல்ல முடியாது. சில விஷயங்கள் சொல்லியாச்சு.
நீங்க பாதிக்கு வேட்பாளர்ல பாதி பெண் பாதி ஆண் அப்படின்னு நிறுத்துறாரு. அந்த கொள்கையில எல்லாம் உடன்பாடு இல்லையா?
அதாவது அதெல்லாம் நாங்க பாராட்டுறோம், அது எல்லாமே நாங்க பாராட்டுறோம்.
எல்லா கட்சியிலுமே வந்து எல்லா
பட் என்ன அப்படின்னா அது யாருமே கொடுத்தது கிடையாது. பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குற இடத்துல நாங்க அண்ணனை குறை சொல்லவே மாட்டோம். அதை யாருக்கு கொடுக்குறன்றதுல முடிவெடுக்கிறதுல தவறு எடுக்கிறாரு.
எல்லா கட்சியிலுமே வந்து இந்த உட்கட்சி பூசல், இந்த மேல இடம் கீழ இடம் சண்டை இருக்கதான் செய்யும். ஆனா அதை எதிர்த்து நம்ம அரசியல் பண்ணாத போது நாளைக்கு நீங்க வேற கட்சி போவீங்க, அப்படி அந்த கட்சி அப்படி தாவல் இருக்குமா இல்ல எப்படி?
ஆமாங்க, கட்சி தவறதை பத்தி நாங்க இங்க பேசவே இல்லை.
அப்படி பேசவே வரலையே. விலகிறதா சொல்லியிருக்கேன். நம்ம கட்சி தாவலோ
விலகிறத பத்தி தான் நாங்க பேச போறோம்.
அது
நம்ம அப்படி
நாங்க
பிரச்சனையா அது எல்லா கட்சியிலுமே
இல்லை
முடிவு எடுத்துட்டு வந்திருந்தா
இருக்கு அந்த பிரச்சனையும்.
இல்லை, அப்படி இல்லைங்க.
நாங்க இந்த கட்சிக்கு போறோம்னு நாங்க சொல்லியிருக்கோம்.
அந்த பிரச்சனை இருக்கிறதுல தலைமை இல்லை.
நம்மளோட பேச்சுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற போது அதுக்கான போராட்டம் வந்து வழியா இருக்கும்ல, அது வெளியேறுங்கிறது வந்து
இப்போ நான் என்னன்னா இல்லை இப்போ இல்லை எங்க தலைமை பொறுப்பு
இல்லை, கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மேல்மட்ட பொறுப்பாளர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தோம்.
நாங்க போராடி அதுக்கப்புறமா தான் கடை.
என்னன்னா, இப்போ நான் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம இங்கே உள்ளூர்காரங்க நம்ம நண்பர்களாக இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, எல்லா மாற்றுக் கட்சியில் இப்போ திமுக அதிமுக இருப்பாங்க. இப்போ நம்ம அவர்களோட பழகிறது, பேசுறது, ஒன்றா பயணிக்க ஒரு கோயிலுக்கு போகணும், ஒன்றா தான் போவோம். திமுக அவங்க ஒன்றிய பொறுப்பில் இருப்பாங்க, பகுதி பொருள் பொறுப்பாளர்களாக இருப்பாங்க. அவர்களை வச்சு நம்மளை கருத்து வேறுபாடுகள் உருவாக்குறது, இவங்களோட கூட்டணியில் இருக்காங்களா, இப்போ கூட கேட்டீங்களே திமுக இணையரியா அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களாக தான் நம்ம பயணிப்போம். நம்ம கட்சி கடந்து இருப்போம். அவர் மட்டும் திமுகலையும் பேசுறாரு, அதிமுக எல்லாத்தையும் கூட அவர் பேசிட்டு தான் இருக்காரு. அதே சூழல் தான் நாங்களும் இங்கே உள்ளூர்ல இருக்கும்போது அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு. சொல்றேன்,
இல்ல, இந்த வலுவான தலைமை எதா நீங்க பாக்குறீங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல எந்த
ஆளுமை தான் சொல்றேன், சிறப்பான ஆளுமை தான். அதுல அந்த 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 கருத்துல நான் எதுவுமே மாறுபடலீங்களே, அது இன்னைக்கு வரைக்கும் மாறுபடல.
சிறப்பான எது? யார் அந்த தலைமை? நீங்க உங்க பார்வையில எந்த தலைமை சிறப்பா இருக்கு?
இல்ல இப்போதைக்கு அப்ப எதுவும் இல்லைங்க. அப்படி நாங்க அதை முடிவெடுத்து கண்டிப்பா
இந்த கேள்வியோட சேர்த்து ஒரு பதில் சொல்லுங்க, சேர்த்து சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப நீங்க வேற கட்சியில சேர போறது இல்லைன்னு சொல்லிட்டீங்க, கட்சி விட்டு வெளியில வரணும்னு சொல்லிருக்கீங்க. தனி அணியா செயல்படுற மாதிரி இருக்கா? நாம் தமிழர் ரெண்டா பலம் கொடுத்தா
அப்படி எல்லாம் இல்லைங்க. நாம் தமிழர் முதலே நிறைய பழகப்பட்டுருச்சு.
நிறைய பேர் தமிழகத்தில் இந்த மாதிரியான கருத்தியல்.
நாம் தமிழர்ல என்ன பிளவுபடுறதுக்கு ஒண்ணு இல்லை சார்.
இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள்ல என்ன நினைக்கிறாங்க? உங்களை மாதிரி முடிவுல இருக்கிறாங்க,
எல்லா தமிழகம் பூரா தொடர்புல தான் இருக்குங்க. பேசி எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க, ரொம்ப அதிருப்தி.
அதிருப்தியில தான் இருக்காங்க.
எத்தனை பேர் வெளியே போவாங்கன்னு ஏதாவது இருக்குங்களா? உங்களுக்கு ஏதாவது எதிர்கட்சிகள்
நிறைய பேசிட்டு இருக்காங்க. இங்க கோவை மாவட்டத்தில் நிறைய பேர் பேசுறாங்க. எல்லா மாவட்டம் தமிழகம் பூராமே இதே நிலைமையில அதிருப்தியில தான் இருக்கா. சரி செய்யப்படாமையே போயிட்டு இருக்கிறதா பிரச்சனையா இருக்கு.
ஆமா.
இல்ல அது அந்த கொள்கையிலிருந்து தவறாரு, முன்னுக்கு பின் முறைமுறை. இப்ப ஜாதி இல்லைன்றத ஜாதிகள் எதுவுமே இல்லை, ஜாதி பார்த்தா தீட்டுன்னு தான் அண்ணன் சொன்னாரு. இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறாரு. திராவிட அரசியலை விட மோசமான அரசியல் தான் அது. ஒரு சமூகத்தை உயர்த்தி பேசுறது, ஒரு சமூக தென் மாவட்டங்களை தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வேண்டாம்னு தான் நம்ம வெளியேறணும்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் போட்டாங்க, மிகப்பெரிய கூட்டம் போட்டாங்க. அதுல எல்லா கட்சியுமே வந்து வந்தாங்க.
உங்க பேரு?
இதுல வந்து seeman அவர்கிட்ட போய் எங்க கிட்ட முப்பத்தாறு
ஏழுமலை பாபு, கோவை மாவட்ட வடக்கு தொகுதி தொழிற்சங்க செயலாளர்.
ஏழுமலை.
ஏழு.
லட்சம் ஓட்டு இருக்கு.